அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு நிறைவு. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 வெற்றிகரமாக நடந்தது. இந்த தேர்வில் 56,000 பேர் ஆப்சண்ட் ஆகியுள்ளார்கள். தாள் 1 மற்றும் 2 எப்படி இருந்தது, தேர்வர்கள் கருத்து என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஆசிரியர் தகுதி தேர்வு டிஇடி தாள் 1 மற்றும் தாள் 2 தேர்வெழுதியோர் எண்ணிக்கை அதிகமாக இருந்த போதிலும் இரு தேர்வுகளிலும் சேர்த்து 56,000க்கும் அதிகமானோர் தேர்வு எழுதவில்லை என ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி தெரிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியில் சேர கட்டாயமான ஆசிரியர் தகுதி தேர்வு டிஇடி 2024ஆம் ஆண்டுக்கான தாள் 1 மற்றும் தாள் 2 ஆகிய தேர்வுகள் நடந்து முடிந்துள்ளன. இந்த ஆண்டு தேர்வெழுதியோரின் எண்ணிக்கை அதிகமாக இருந்த போதிலும் இரு தேர்வுகளிலும் சேர்ந்து 56,000 6,000த்திற்கும் அதிகமானோர் தேர்வு எழுத வரவில்லை. ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி வெளியிட்டுள்ளது. தேர்வு விண்ணப்பித்தவர்களின் விவரம். தேர்வு தாள் 1 இடைநிலை ஆசிரியர் 1 முதல் 5ஆம் வகுப்பு விண்ணப்பித்தவர்கள் 1,07,370 பேர். தாள் 2 பட்டதாரி ஆசிரியர்களுக்கான 6 முதல் 8 வகுப்பு 3,73,438 பேர். மொத்தம் 4,80,808 பேர் எழுதியுள்ளனர். தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளனர் 4,80,808 பேர். தேர்வு எழுதியோரின் மற்றும் ஆப்சண்ட் விவரம். தேர்வு தாள் 1 நவம்பர் 15 அன்று நடைபெற்றது. அதில் தேர்வு எழுதியோர் 92,412 பேர். ஆப்சண்ட் 14,958 பேர். தாள் 2 நவம்பர் 16 அன்று நடைபெற்றது. தேர்வு 3,31,923 பேர் எழுதியுள்ளனர். 41,515 பேர் ஆப்சண்ட். மொத்தம் 4,24,335 பேர் எழுதியுள்ளார்கள். 56,473 பேர் ஆப்சண்ட் ஆகியுள்ளார்கள். வினாத்தாள் குறித்து தேர்வர்களின் கருத்து. தாள் 1 தமிழ்நாடு முழுவதும் நேற்று முன்தினம் நவம்பர் 15 அன்று நடந்த தாள் 1 தேர்வு வினாக்கள் எளிதாக கேட்கப்பட்டதாக தேர்வர்கள் தெரிவித்தனர். தமிழ் லாங்குவேஜ் 1 இலக்கணம் இலக்கியம், உரைநடை அனைத்தும் கலந்து கலந்து எளிதாக இருந்தது. கணிதம், மேத்தமெட்டிக்ஸ் மிகவும் எளிதான பகுதி என்றும், எண்கள் மற்றும் கோணங்கள் வடிவில் பிரிவுகளின் இருந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன என்றும் அதிக தேர்வர்கள் கூறியிருந்தனர். ஆங்கிலம் லாங்குவேஜ் 2 எளிதான பிரிவுகளிலிருந்து ஒன்றாக இருந்தது. சுற்றுச்சூழல் ஆய்வுகள் பகுதியும் எளிதாக இருந்தது. பெரும்பாலான கேள்விகள் பள்ளி புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டிருந்தன. குழந்தை மேம்பாட்டு மற்றும் கற்பித்தல் பகுதி கடினமாக படித்து விடையளிக்கும் வகையில் இருந்ததாக பெரும்பாலானோர் கருத்து தெரிவித்தனர். கேள்விகள் பெரும்பாலும் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான தளத்தில் இருந்தன. ஒரு சில உயர்மட்ட கேள்விகள் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையில் இருந்ததாக தேர்வர்கள் குறிப்பிட்டனர். இது தாள் 1. அடுத்தது தாள் 2. பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தாள் 2 தேர்வு. நேற்று நவம்பர் 16 நடைபெற்ற தாள் 2 தேர்வும் சற்று எளிதாக இருந்ததாக தேர்வர்கள் கருத்து தெரிவித்தனர். தமிழ் பாடப்பகுதி மிகவும் எளிதாக இருந்ததாக பெரும்பாலானோர் கூறியுள்ளனர். கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களும் எளிமையாக இருந்தது. உளவியல் சைக்காலஜி பாடப்பகுதி மட்டும் வழக்கம்போல் அதிக அளவில் சிந்தித்து பதிலளிக்கும் விதமாக இருந்ததாகவும், பல ஆசிரியர்களின் பெயர்களை கொண்ட கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் தேர்வர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தேர்வு முறையில் OMR மற்றும் CBT கணினி வழி தேர்வு ஆகியவற்றில் எது சிறந்தது என்பது குறித்து தேர்வர்களிடையே மாறுபட்ட கருத்துக்கள் நிலவின. பெரும்பாலான தேர்வர்கள் OMR முறையே சிறந்தது என்று உறுதியாக தெரிவித்துள்ளனர். CBT முறையில் சிலருக்கு தாமதம் ஏற்பட்டதாகவும், மேலும் பல தேர்வர்களுக்கு அந்த முறையை இயக்குவதற்கு, ஆப்ரேட் செய்வதற்கு தெரியவில்லை என்றும் கூறியிருந்தனர். பொதுவாகவே இந்த தாள் 1 மற்றும் தாள் 2 இதுவரை நடந்த, ஏன்னா 2011, 12, 13இலிருந்து இதுவரைக்கும் நடந்த தேர்வை காட்டிலும் இந்த தேர்வு எளிமையாக இருந்தது என்பதே ஒவ்வொரு தேர்வும் நடந்த அந்த கொஷின் பேப்பர் வச்சு நம்ம அனாலிசிஸ் பண்ணுறப்ப இந்த தேர்வு எளிமையாக இருந்தது என்பது தான் உண்மையான கருத்து. ஸோ தாள் 1 மற்றும் தாள் 2 எழுதிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லா படிச்சிருந்தாவே இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். ஏற்கனவே வந்து அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் இது பாஸ் பண்ணாங்கன்னா அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணலாம். இல்லை அப்படின்னா மீண்டும் அடுத்தடுத்து 2027 3 தேர்வு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு வந்து அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு அடுத்த வாய்ப்புகள் வந்து தெரிவிச்சிட்டாங்க.
அதே மாதிரி இந்த தாள் மற்றவர்கள், அரசு வேலையில் இல்லாதவர்கள் இந்த தேர்வு எழுதி வெற்றி பெற முடியும், வெற்றி பெறுவோம் என்ற மாணவர்கள் அடுத்ததாக வரக்கூடிய எழுத்துத் தேர்வுக்கு இப்பிருந்தே தயாராகலாம். ஏன்னா அந்த தேர்வு அறிவித்த பிறகுதான் நாம் படிக்க வேண்டும் என்று இல்லாமல் முன்கூட்டியே நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஆன்சர் கீழாம் அரசாங்கத்தோடது இப்போ ஏற்கனவே நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அரசாங்கம் வெளியிடும்போது அது பார்த்தீங்கன்னா பாஸ் அப்படின்னு வந்துருச்சுனாவே ஜஸ்ட் பாஸ் போதுமானது. அதுக்கு அடுத்த தேர்வில் நம்ம தேர்வு வெற்றி பெற்று நிறைய மதிப்பெண் எடுத்தால் நம்ம கேட்குற இடமே நமக்கு கிடைக்கும். ஸோ அதில் பார்டரில் போயிட்டு ஒரு மார்க் ரெண்டு மார்க் வந்துட்டு அடுத்த லிஸ்ட் வருமானு காத்துட்ருக்கவங்க எத்தனை பேருடைய மனவேதனை, ஏன்னா நாங்கள் எங்களுக்கு மாதிரி இருக்கவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து மாணவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா படித்து டாப் மார்க் எடுக்கணுன்ற எண்ணத்தோட ஆரம்ப கட்டத்துலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. எப்பயுமே நம்ம கற்ற கல்வி எந்த காலத்துலேயும் வீணாக போவதில்லை. எவ்வளோ நம்ம படிக்கிறோமோ அதை பொறுத்து வாழ்க்கையினுடைய தரம் உயரும், நம்மளுடைய கனவுகள் நிஜமாகும். அதற்காக இப்பிருந்து இந்த தேர்வு வெற்றி பெற்றவர்கள், வெற்றி பெறுவோம் என்ற முழு நம்பிக்கை உள்ளவர்கள் அடுத்த தேர்வுக்கு தயாராகலாம். அதற்கான பயிற்சியும் யூனிக் அகாடமியில் நடைபெறுகிறது. நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வீக்கெண்ட் கிளாஸஸ், அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம Unique Academy பொறுத்த வரைக்கும் 2001 முதல் இதுவரை UGTRB, PGTRB and TET இந்த தேர்வு எழுதி பாஸ் பண்ணி போஸ்டிங் இருக்கவங்க 18,000 பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு அரசு தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியர் ஆகுன்ற கனவு உள்ளவர்கள், அடுத்த தேர்வு எழுதக்கூடியவர்கள் தொடர்ந்து இப்போ இருந்தே படிங்க. பயிற்சி வேணும்னா தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது கல்வியாளர் முனைவர் ஜெயகோவிந்தராஜ், Unique Academy அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்க தலைவர். நன்றி, வணக்கம்.